நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே தேவாலா அரசு பழங்குடியினர் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய தபால் தினம் கொண்டாடப்பட்டது. ஆசிரியர் ஜான்சன் வரவேற்றார். தலைமை ஆசிரியர் சமுத்திரபாண்டியன் தலைமை வகித்தார். அவர் பேசுகையில், மாறிவரும் நாகரிக கலாச்சாரத்தால் சமூக வலைதளங்கள் மூலம் தகவல்களை பரிமாறிக்கொள்வது மற்றும் வாழ்த்துக்களை தெரிவிப்பது தொடர்கிறது. இதனால் எழுத்து பழக்கம் மாறி படித்திருந்தும் பெரும்பாலானோருக்கு கையெழுத்து நன்றாக இல்லாமல் மாறி வருகிறது. இதை தவிர்க்க ஆண்டுதோறும் அக்டோபர் 10ஆம் தேதி தேசிய தபால் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இளைய தலைமுறைகள் தங்கள் சொந்தங்கள் மற்றும் அலுவலகங்களுக்கு கடிதம் வாயிலாக தகவல் மற்றும் கோரிக்கைகளை அனுப்பும் பழக்கத்திற்கு தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றார். தொடர்ந்து பழங்குடியின மாணவர்கள் 45 பேர் முதல்வருக்கு கடிதம் எழுதினர். அதில் அரசு மூலம் பழங்குடியின மாணவர்களுக்கு படிப்பதற்கான வசதிகள் மற்றும் திட்டங்கள் செயல்படுத்தி வருவதற்கு நன்றி தெரிவித்ததுடன் தங்களின் எதிர்கால கனவு குறித்தும் தெரிவித்தனர்.
இன்னைக்கு தேசிய தபால் தினத்தை நம்ம கொண்டாடிட்டு வரோம். இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் ஸ்கூலில் சிஎம் சாருக்கு தபால் எழுதியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இன்லேண்டு லெட்டரை வந்துட்டு நாங்கள் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு வந்துட்டு முதலமைச்சர் ஐயாவுக்கு நாங்கள் தபால் எழுதுனதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்துட்டு அதிகமாக இன்லேண்ட் லெட்டர் கார்டை வந்துட்டு யாருமே யூஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ வந்துட்டு வாட்ஸ்அப்பு மெயிலுன்னு தான் அதிலலாம் அனுப்பிக்கிறாங்க. இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் தபால் எழுதுனதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேல் எல்லாருமே இதை யூஸ் பண்ணுங்க.
நிகழ்ச்சியில் ஆசிரியைகள் நித்யஸ்ரீ, கோமதி, கார்த்திகா, கௌசல்யா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ஆசிரியை நிர்மாதேவி நன்றி கூறினார்.